அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக தனுசு ராசியை பொறுத்தவரை சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 11வது இடத்துல இருக்காரு. அரசாங்க காரியங்களில் சில தடைகள் உண்டாகும். குடும்பத்தில் உங்களுக்கு சுப காரியங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி வியாபாரத்தில் வெற்றிக்கு வழிவகுக்கும். ரியல் எஸ்டேட் தொழிலில் உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு. ஆசைப்பட்டு வாகனத்தை வாங்கி மன மகிழ்ச்சி அடைவீங்க. எதிர்பாராத உங்களுக்கு வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் புதிய ஜீவன் வருகையால் உங்களுடைய மகிழ்ச்சி பொங்கும். குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. ஆரோக்கியத்திற்கு பங்கம் உண்டாகி மன அமைதி குறையும். பிள்ளைகளின் கல்வியில அதிக கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே உறவு பிரகாசமாக மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. சுக்கிரன் 11, 12ஆம் இடத்துல இருப்பதால பிடிவாதமாக நின்று தொழில மேன்மையை கொண்டு வருவீங்க. சனி 3ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் சிறப்பாக நடக்கும். நில விற்பனை நல்ல லாபத்தை கொடுக்கும். ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. அலுவலக சுமையும் அலைச்சலும் மிகுதியும் ஒரு இடத்துல உங்களை இருக்க விடாது. மேலதிகாரிகளின் அன்பு உங்களை உற்சாகப்படுத்தும். கேது 10ஆம் இடத்துல இருக்காரு. நினைத்த காரியங்கள் நடக்க வெளி வட்டாரங்களில் புகழ் செல்வாக்கு உங்களுக்கு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய நவ கிரகங்களை முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்தா மூலம், பூராடம், உத்திராடம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ராசியில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், ரண ருண ரேகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் என தொழிலில் கேது என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் தேவையற்ற மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது மூலம் உங்களுக்கு வீண் பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். சிறிய விஷயத்தை கூட கோபம் வரலாம். தொழில் வியாபார தொடர்பான வீண் அலைச்சல்கள் ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசும்போது நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து இட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாகம் பற்றி யாருடையும் விமர்சனம் செய்யாமல் இருப்பது நல்லது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களுக்கு தாமதப்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதாக இருக்கலாம். நீண்ட காலமாக நிலவி வந்த வெறுமை நிலை மாறும். பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நன்மை தரும்.
மாணவர்களுக்கு சக பணியாளர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் குவியும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவியானது கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெறுவீங்க. நாக தேவதையை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் தீரும். வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசியில் மூலம் 1 2 3 4 பாதங்கள், பூராடம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதம் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் செல்வத்திற்கு அதிபதியான அலைமகளே உங்களை பார்த்து சிரித்தால் உங்களுடைய நீங்கள் மகிழ மாட்டீங்க. தன வருவாய் திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கும். விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகரிப்பு, ஓரளவுக்கு லாபம் அதிகரிக்கும். அரசு உயர் அதிகாரிகளின் சிபாரிசுகளால் பல நாட்கள் தள்ளி போன அதிகாரம் மிக்க பதவிக்கு உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். உங்களின் சிறந்த மற்றும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பணிக்காக மேலதிகாரிகளால் பாராட்டுப்படுவீங்க. சிலருக்கு தலைவலி, கண்களில் பிரச்சனைகள் வந்து சீராகும். கவலை வேண்டாம். பெண்கள் தங்கள் சேமிப்பை வைத்து புதிய ஒரு ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டிருப்பதை இழப்பை தவிர்க்கக்கூடியதாக இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பக்தி சொற்பொழிவு, பாடல் கேட்பதில் ஆர்வம் எழும். எதிர்பாராத தனவரவு, புத்திர பாக்கியம், சுப நிகழ்ச்சிகள் ஆகியவை ஏற்படும். தொழிலில் புதிய ஒரு விரிவாக்கங்களை சிபாரிசுகள் மேற்கொள்வீங்க. புனித தல யாத்திரை மேற்கொண்டு நிலையான பொருளாதார உயர்வையும் எப்பொழுதுமே மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகவும் இருக்குது. குடும்பத்தாருக்கும் அவர் ஆசைகளை நிறைவேற்றுவதால் உங்களுக்கு நீங்கள் குதூகூலமாக இருப்பீங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு கூடும். பல புண்ணிய தல யாத்திரைகள் சென்று வருவீங்க. கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் ஒரு நல்ல உயர்வான முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் தங்கள் பொன்னான நேரத்தை இணையதளங்களில் பார்ப்பதால் வீணடிக்கலாம். கருத்தோடு படித்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீங்க. சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களால் வருமானம் அதிகரிப்பதால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குது. விரிவாக்கங்கள் செய்வதால் தொழிலில் நீங்கள் அசதிய வளர்ச்சியை பெறுவீங்க. மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் பதவி உயர்வுகள் உங்களுக்கு சிபாரிசுகள் வெளிப்படலாம். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் இருக்காது. தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் முழு மனதோடு பெருமாளை வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சிவ வழிபாடு மேற்கொள்வதும் மிக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் திருப்திகரமான ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் ஆசைப்பட்டது கிடைப்பதற்கான ஒரு வாரம். பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை சந்தரிக்கும் பெண்களுக்கு மறை நிறைவு உண்டாகக்கூடியதாக இருக்குது. ஏழாவது வகையில் உங்களுக்கு இடையூறாத பிரச்சனைகள் ஏற்படுத்தியிருக்கலாம். அவற்றை சரி செய்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 11, 14. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 3, 9. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு நரசிம்மர். நரசிம்மர் வழிபாடு மேற்கொண்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாட்களாக அமைய தினமும் வீட்டு பூஜை அறையில் காலை மாலை 2 வேளையும் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சனி, சூரியன், சந்திரன் உங்களுக்கு நன்மைகளை வழங்கக்கூடியவராக இருக்கார். முருகனை வழிபட முன்னேற்றங்கள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரநாதன் கேந்திர பலத்துடன் உங்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அரசு வழியில் கைகூடக்கூடியதாக இருக்குது. வெற்றிகரமாக உங்களுடைய வருமானம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தனுசு ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் நீங்கள் உச்சரித்து பாருங்கள். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் பூஜை செய்யும் போது பொருட்கள் கீழே உழுவதாலும் அதனால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் நிறையவே இருக்குது. எனவே கவனமான முறையில் பூஜை செய்து இறை வழிபாட்டை நாம் மேற்கொண்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றத்தை உணர முடியும். ஏனே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.